Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்களை பயன்படுத்தி நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் டஃப்பாக போயிட்டு இருக்க சமயத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக வந்து பன்னெண்டாவது மாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒஸ்ட்டான வின்னிங் தான் வரும். பட் பரவாயில்ல, நமக்கு இந்த ரெண்டு மூன்றாவது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் இருந்தாலும் நான் அந்த மூன்றாவது எப்படி நான் உங்களுக்கு நம்பர் கொண்டு வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம அதிகமாக இந்த மாதிரி நமக்கு ரொம்பவுமே நான் சொல்கிறேன் ரொம்ப சிக்கலாக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நிறைய கணக்குகள் போட்டு தான் நம்ம கொண்டு வரோம். பட் அந்த கணக்குகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸாக முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் போட்டு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இதை கொண்டு வர, வேறு ஒன்றுமே இல்லை. இதில் என்ன பண்ண போகிறோன்னா ஒன்றுமே இல்லை, இந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தி எப்படி நம்ம ஆல் போர்டில் ஒரு நம்பர் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத கொண்டு பார்க்க போகிறோம். அது போக ப்ளஸ்ஸு இன்னும் ஒரு ட்ரிக்ஸ் மெத்தட் அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதில் வந்து எதையுமே எழுதாமல் வச்சுக்கிறோம், பட் அதை நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு இப்படி பயன்படுத்தி நம்ம கொண்டு வரது மூலியமாக நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதுக்காக தான் கொண்டு வரோம். ஒன்றும் பெரிய சிம்பிளான மேட்டர் தான் கொண்டு வரேன். ஏன்னா எதுக்காக இது கொண்டு வராங்கன்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கடைசியில் ஆல் போர்டில் ஒரு நம்பராவது வின்னிங் எடுத்தால் போதுங்க இந்த ஒரு மாதம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அழகாக மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரதுனால தான் கொண்டு வரேன், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியா உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். பட் பார்க்கலாம் எப்படி வருது, என்ன மாதிரி மெத்தடில் நம்ம கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபஸ்ட் ரிசல்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்போ வந்து நம்ம எட்டு ரிசல்ட் கொண்டு வந்திருக்கோம். இந்த எட்டு ரிசல்ட்டில் டபுள்ஸ் வந்தாலுமே நமக்கு நம்பர் கணக்கில் வரும், புரியுதுங்களா? சில டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாரி இந்த மாதிரியான ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடாதா, அந்த மாதிரியான கணக்குகளை மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா எப்பயுமே வந்து டபுள்ஸுக்கு நமக்கு காமிக்கவே காமிக்காது. ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, டபுள்ஸுக்கும் நமக்கு சேர்த்தே தான் காமிக்குது கணக்கு. அந்த மாதிரி தான் கொண்டு வரோம். இங்கே வந்து பாருங்கள், ஏ ஐநூற்றி இருபத்தி ஒன்று, சரிங்களா, பெருக்கல் நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு போட்டிங்கன்னா ஜீரோ எழுபத்தி நாலுன்னு கிடைக்குதா? இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் கிடைக்கிது பாருங்கள். இங்கே அடுத்த ரிசல்ட்டில் நமக்கு அடுத்த ரிசல்ட்டில் நமக்கு நாலாம் நம்பர் கிடைக்குதுயா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இதே மாதிரி ஒவ்வொரு டைம் போட்டு பாருங்கள். முந்நூற்றி நா முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கிது, எட்டாம் நம்பர் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அடுத்த ரிசல்ட்டில் பாருங்கள், எட்டாம் நம்பர் நமக்கு பாஸ் ஆகுது, சரிங்களா? இது சின்ன சின்ன விஷயம் தான், ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஏழ்நூற்றி அதாவது ட்ரிக்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் யூடியூப்போடைய ரூலு. அதை நம்ம மீறி சொல்லிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் கணக்குகள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, அந்த எழுநூற்றி பதினாறு நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிது பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாலுன்னு கிடைக்கிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ இருக்கு இல்லையா, இந்த ஜீரோ நமக்கு இங்கே பாருங்கள் டபுள் ஜீரோவாக மாறிடுச்சு பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள் ஜீரோவாக மாறிடுச்சு. சரி, ஓகே. அதே மாதிரி இந்த டபுள் ஜீரோ இருக்கு இல்லையா, நூ இரநூறுன்னு போட்டு பெருக்கணும் நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டால் இங்கே பாருங்கள் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்த நாள் பாருங்கள் எட்டாம் நம்பர் நமக்கு இங்கே பாஸ்.
டபுள்ஸ் வந்தும் நமக்கு இங்கே நம்பர் பாஸ் ஆகுது, ரொம்ப முக்கியம். டபுள்ஸ் வர அன்றைக்கி எனக்கு ஒன்றுமே புரியலங்க, டபுள் டபுள் முட்டை முட்டையாக போயிட்டு வச்சுருக்காங்க. இந்த முட்டையிலேருந்து எப்படிங்க நம்பர் எடுக்கிறதுனா இதை போட்டுக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றி நாலு முட்டைக்கா முட்டைக்கான நம்பர் தான் இது. நீங்கள் டபுள் டபுளாக ஜீரோ ஜீரோ வந்துச்சுன்னா இந்த நம்பர் போட்டுக்கோங்க. இந்த நம்பர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்க முடியும், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீ நம்பர்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இதுக்கு நம்ம ஒரு பேர் வச்சுருவோமா, கீ நம்பர்னு வச்சுருவோம், ட்ரிக்ஸ்ன்னு வேண்டாம். சரிங்களா? இப்போ key number, so okay key நம்பர்னு வச்சுருவோம். இப்போ ட்ரிக்ஸ்ன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து யூடியூப் தரப்புலேருந்து ஏதோ வித்தியாசமாக ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம். இதுக்கு கீ நம்பர். சரிங்களா? என்ன சொல்லி பார்க்கலாம், கணக்கு கீ நம்பர்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அழகாக நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நூற்றி எண்பத்தி நாலுன்னு போட்டால் மறுபடியும் தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு போட்டால் நமக்கு என்ன அறுநூற்றி பதினேழு, ஏழாம் நம்பர் மறுபடியும் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது எட்நூற்றி எழுபத்தி நாலு நம்ம போட்டோமா, போட்டோம் நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டால் நமக்கு என்ன வருது, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருதா? அப்போ நமக்கு இந்த ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி என்ன நான் என்ன ரிசல்ட் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருச்சு பார்த்தீங்களா? இதைத்தான் நான் நேற்று கனெக்ட் பண்ணி நம்ம இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? பெருக்கல் போட்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டால் என்ன வருது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்னு கணக்கு வருது. சரிங்களா? இந்த தொள்ளாயிரத்தி எழுபது நாளைக்கு இந்த ஆல் போர்டில் என்ன நம்பர் செட் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்பதாம் நம்பர் செட் ஆகுதா, ஏழாம் நம்பர் செட் ஆகுதா, ஜீரோ செட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கீ நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறேன். அந்த மாதிரி கீ நம்பர் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போட்டு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக. சரிங்களா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து நம்ம உங்களால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம இந்த ஒரு சின்ன ட்ரிக்ஸ், இந்த ஒரு பெரிய அளவு ரொம்ப சின்ன ட்ரிக்ஸ் தான், இந்த சின்ன கணக்கு தான். இந்த சின்ன கணக்கு உங்களுக்கு பெரிய அளவில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நூற்றி தொண்ணூற்றி நாலை பயன்படுத்தி நம்மளால் எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ஒரு சின்னதாக ஒரு கால்குலேஷன் இருக்குது, அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம நம்ம டெய்லியோட வரக்கூடிய நம்பர். இது வந்து நம்ம முழுசாக என்ன கொடுத்தோம்னா இது வந்து ஏழு ட்ரா கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ட்ரா கொண்டு வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு ட்ரா கொண்டு வந்திருக்கோம். இந்த எட்டு ட்ராவும் நமக்கு எட்டு நாளைக்கு முன்னாடிலேருந்து எடுக்கப்பட்ட நம்பர். ஏன்னா ஒரு ஒரு நம்பர் வந்து நமக்கு பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற நம்பரு நமக்கு எட்டு ட்ராக்கு பாஸ் ஆனால் தான் அந்த நம்பர் ஒரு முழுமையான ஒரு கீ நம்பராக இருக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ட்ராக்கு வந்துட்டு ரெண்டு ட்ராக்கு வரல அப்படின்னா அது கீ கீ நம்பர் முழுமையான கீ நம்பர் இல்லை. உங்களுக்கு கீ நம்பர்னால் புரியலன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு போட்டிங்க, போட்டு ஒரு நம்பர் எடுக்கிறீங்க. என்ன எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராக்கு மட்டும் கரெக்டாக ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற நம்பருக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் புஷ்ஷு புஷ்ஷுன்னு போயிட்டே இருக்கும் அடுத்தடுத்து. ஆனால் இந்த ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற நம்பர் போட்டிங்கன்னா எந்த நம்பர் போட்டாலும் வரும். எட்டு ட்ராக் நமக்கு மேட்ச் ஆயிருச்சே. அப்போ எட்டு ட்ராக் மேட்ச் ஆயிடுச்சுன்னா எட்டு ட்ராக்குள்ள எல்லா நம்பரும் வந்து அடங்கியிருக்கும்ல. அப்போ எட்டு ட்ராக் மேட்ச் ஆகுதுன்னா அப்போ எல்லா ட்ராவுக்கும் மேட்ச் ஆகும். அப்போ நம்ம அந்த கணக்கு தான் போட்டு கொண்டு வரோம். அப்போ நமக்கு இது மாதிரி மே இந்த மாதிரி வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற இந்த கீ நம்பர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய ஐடியா.
நாம இப்படி தான் எடுக்கிறோம், இப்படி தான் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிள் தான். இதுவும் இது வந்து இதில் நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன், டபுள்ஸ் வந்து எடுக்க எடுக்க முடியாது. டபுள்ஸ் வந்து நம்பர் காமிக்காது. இது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இது டபுள்ஸ் வருது அப்படின்னா அதில் வந்து இது நம்மளால் காமிச்சு எடுக்க முடியாது. என்ன நம்பர் வருதுன்னு தெரிஞ்சுக்க தெரியாது, மிஸ் ஆயிரும். ஆனால் டபுள்ஸ் இல்லாமல் இருந்தால் இது நம்ம எடுக்கலாம். இது வந்து நம்ம கீ நம்பர் கிடையாது. இதில் வர்ற கணக்கு மெத்தடே நம்ம அழகாக கொடுக்குறோம். இது வந்து ஒரு ரிசல்ட், ஃபுல் ரிசல்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஒன்றுங்கிறது நமக்கு ரிசல்ட். இது ஃபுல்லாக ரிசல்ட், ஆறு நம்பர் ஃபுல்லாக ஆறு நம்பர் தனித்தனியாக பிரித்து எழுதி தெரியல. இது ஆறு நம்பர் அப்படியே கொடுத்துருக்கோமா. இதில் என்ன பண்ண போகிறோன்னா இந்த பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் போட்டுக்கணும், பெருக்கல் இருபத்தி ஒன்று நீங்கள் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அதோட ரிசல்ட் அடுத்த அடுத்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்ம ஆல் போர்டில் கண்டிப்பாக ரெண்டு நம்பரும் ஒருக்க மேட்ச் ஆகுது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு நம்பரும் அழகாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கிடைக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ட்ராவும் போடுங்க. அதில் வந்து நமக்கு என்ன எங்கே செட் ஆகுதுன்னா இந்த டபுள்ஸ் வர இடத்துல செட் ஆகுது. தொண்ணூற்றி ஒன்பது டபுள் ஜீரோ செட் ஆகாது, சரிங்களா? அது செட் ஆகாமல் போயிடும். ஆனால் மற்றபடி சிங்கிள் ஆடுறப்ப நமக்கு சூப்பராக செட் ஆகுது. நான் போட்டு பார்த்துட்டேன். நான் நிறைய எடுக்கும்போது இதான் எழுபது பெருக்கல் இருபத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எண்பத்தி ஒம்பது, அதே மாதிரி எழுபத்தி நாலு பெருக்கல் பதினாறு அப்படி போட்டு பாருங்கள். இது போட்டால் வராது, நல்லா தெரிஞ்சிருச்சு. தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் ஜீரோ டபுள் ஜீரோ போட்டால் வராது. இல்லை அந்த மாதிரி டபுள்ஸ் வரப்போ வராது வராது நல்லா தெரியும். அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுபத்தி நாலு அடுத்த ட்ரா வருது. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுபத்தி நாலு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ அஞ்சு இது வரும், இது வரும், இது இந்த இந்த ட்ராக்கு வரும். ஏன்னா ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் வந்துருச்சு இல்லையா? நம்பர் இல்லைன்னா தான் உங்களுக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? மறுபடியும் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகுது. நான் போட்டு பார்த்துருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் அது கிடக்குதுன்னு உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க வரும்? இப்போ நீங்கள் இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த நம்பர் அறுபத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு போட்டு பாருங்கள். இதுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்குதுன்னு பாருங்கள். கொடுத்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்துங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்கு, தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு கொடுத்துருக்கு. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். கட்டாயமாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு நான் என்ன கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். இதை பார்க்குறப்ப நமக்கு இதே மேட்ச் ஆகும், சரிங்களா? அப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா இந்த அறுபத்தி ரெண்டு அதே மாதிரி ஜீரோ அஞ்சு நமக்கு வரக்கூடிய ரிசல்ட் என்னென்னா முந்நூற்றி பத்துன்னு வருது. அப்போ முந்நூற்றி பத்துனா நமக்கு இங்கே என்ன வருது? நமக்கு முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து அப்படின்னு கணக்கு வருது. இங்கே வந்து தொள்ளாயிரத்தி எழுபது வருது, சரிங்களா? இதுக்குள்ளே தான் ஏதோ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ஜீரோ திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் பாப்பா எப்படி வருதுன்னு நம்ம இன்றைக்கி தான் முதல்ல ட்ரையல் வெர்ஷனாக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துட்டு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். இங்கேயும் ஜீரோ காமிச்சிருக்கு, இங்கேயும் நமக்கு ஜீரோ காமிச்சிருக்கு. மேபி ஒருவேளை ஜீரோ மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நாளைக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நம்ம கணக்கு என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்துங்க. அதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா இங்கே ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கு தொ ஒன்பது ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் பி போர்டு கொடுத்துருக்கோம், சி போர்டு எட்டாம் நம்பர் இதுக்குள்ளே கொடுத்துருக்கோம். பட் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது இந்த இந்த கீ நம்பரை பயன்படுத்தி நம்மளால் இந்த ஜீரோ ஜென்ரேட் பண்ணி எடுக்க முடிஞ்சிருக்கு. பார்ப்போம் எப்படி வருது. இன்னும் கூட நிறைய ட்ரிக்ஸு, நிறைய மெத்தடை நம்ம கண்டுபிடிச்சி கீ நம்பர் என்னென்ன வருதுங்கிறதை கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த ட்ராவல் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.